அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கொள்கை தொடர்பான இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் கபர் உடைய வாழ்க்கை தொடர்பாக சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, கபர் உடைய வாழ்க்கை, அதாவது மண்ணறை வாழ்க்கை, இது மறுமை வாழ்க்கையின் முதல் படித்தரம் ஆகும். ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு மறுமை வாழ்க்கை என்று சொன்னால் இந்த உலகம் அழிந்த பிறகு, அதுவரை இந்த உலக வாழ்க்கை என்பது இருக்கும். இந்த உலகத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உலகம் அழிந்த பிறகுதான் ஒட்டுமொத்த மக்களுக்கான மறுமை வாழ்க்கை என்பது ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதருடைய மறுமை வாழ்க்கை என்று பார்த்தால் அது உலகம் அழிந்த பிறகு அல்ல, மாறாக அந்த தனி நபருடைய மரணத்துக்கு பிறகே ஆரம்பமாகிவிடும். மரணித்த பிறகு மறுமை வாழ்க்கை தொடங்கிவிடும். சில நபித்தோழர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மன் மாத ஃபகத் காமத் கியாமத்து, யார் இறந்து விட்டாரோ அவருடைய கியாமத், அவருடைய மறுமை வாழ்க்கை வந்து விட்டது. ஆக மரணத்துக்கு பிறகு மறுமை வாழ்க்கை என்பது ஆரம்பமாகிவிடும். அந்த மறுமை வாழ்க்கையின் முதல் கட்டம்தான் இந்த கபர் என்கிற மண்ணறையுடைய வாழ்க்கை. ஆகவேதான் அன்பானவர்களே, இந்த மறுமை வாழ்க்கையின் முதல் படித்தரம் ஆகிய இந்த கபருடைய வாழ்க்கை, இதில் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினால் மறுமையுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் நமக்கு லேசாக்கப்படும். மறுமை வாழ்க்கையின் முதல் படித்தரமாகிய முதல் கட்டமாகிய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆகிய இந்த கபருடைய வாழ்க்கையிலேயே நாம் தோல்வி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்தடுத்த கட்டங்களிலும் தோல்விதான் என்பதற்கான ஒரு அடையாளம் அது. ஆகவேதான் நபித்தோழர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறையை பார்த்தார். பிறரை அடக்கம் செய்யும் பொழுது கபிரிஸ்தானுக்கு செல்வோம், மையவாடிக்கு அங்கு போய் கபிரிஸ்தானை பார்த்தால், மண்ணறைகளை பார்த்தால் அவர்கள் அழுவார்களாம். எந்த அளவிற்கு என்றால் அவருடைய தாடியே கண்ணீரால் நனைந்துவிடும். தாடியிலிருந்து சொட்டு சொட்டாக கண்ணீர் வடியும் அளவிற்கு அழுவார்கள். எதற்காக இப்படி அழுகிறீர்கள்? வேறு எந்த நேரத்திலும் இப்படி நீங்கள் அழுவதில்லையே. மண்ணறை பிறருடைய கபரை, பிறருடைய சமாதியை பார்த்தால் இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்களாம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்வதாக கேட்டிருக்கிறேன், இதுதான் மறுமையின் முதல் படித்தரம். இங்கு வெற்றி பெற்று விட்டால் அடுத்தடுத்து வெற்றி கிடைக்கும், இங்கு தோல்வி அடைந்து விட்டா விட்டால் அடுத்தடுத்து தோல்விதான். ஆகவேதான் இந்த கபருடைய வாழ்க்கை குறித்து எனக்கு அதிகம் கவலை இருக்கிறது.
அதே போல்தான் ஒரு சஹாபி கபருடைய வாழ்க்கை குறித்து அவர்கள் வசனத்தை படித்தாலோ அல்லது கேள்விப்பட்டாலோ அதிகம் அழுவார்களாம், அதிகம் அழுவார்கள் என்று சஹாபி பற்றி மாத்திரமல்ல, பல நல்லடியார்களை குறித்து வரலாற்றிலே நாம் படிக்கிறோம். கபருடைய வாழ்க்கையை குறித்து அவர்கள் கவலைப்படுவார்கள், பயப்படுவார்கள், அழுவார்கள். ஆக மரணத்திற்கு பிறகு உடனே நம்முடைய மறுமை வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். அப்படிப்பட்ட மரணத்துக்காக, மரணத்துக்கு பிறகு உள்ள அந்த வாழ்க்கைக்காக ஒவ்வொரு நாள் நேரத்தை வீணாக்காமல் நாம் அந்த வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக அமைத்துக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். சரி அன்பானவர்களே, அந்த கபருடைய வாழ்க்கை குறித்து சில விஷயங்களை நாம் இப்போது பார்க்கலாம். முதலாவதாக, இந்த கபருடைய வாழ்க்கை என்பது சத்தியம், உண்மை. கபருடைய வாழ்க்கை என்பதை தன்னை முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய பல பேர் நினைச்சுக்கிறார்கள், மறுக்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை கிடையாது. அங்கு உலக அழிவு நாளுக்கு பிறகு மக்கள் எல்லோரும் ஒன்று திரட்டப்படுவார்களே, அங்கிருந்தான் மறுமை ஆரம்பிக்கும். அதற்கு முன்பு கபருடைய வாழ்க்கை என்கிற ஒரு விஷயமே கிடையாது என்று நிராகரிக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு வழிகேடு. நாம் ஏற்கனவே ஒரு வகுப்பில சொல்லியிருக்கிறோம், மறைவான விஷயங்கள் குறித்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் சொன்னதாக நமக்கு ஒரு ஆதாரம் கிடைத்து விட்டால் அப்படியே நாம் அதை நம்பிக்கை கொள்ள வேண்டுமே தவிர, தன்னுடைய அறிவை கொண்டு, அறிவில் வரக்கூடிய சில தேவையில்லாத கேள்விகளை கொண்டு நாம் அந்த விஷயத்தில் சந்தேகம் கொள்ளக்கூடாது. சந்தேகங்களின் அடிப்படையில் அடுத்த கட்டமாக அதை நிராகரித்து விடக்கூடாது. இது வழிகேடு. மன்னரை வாழ்க்கையை, இந்த கபருடைய வாழ்க்கை இப்படிதான் தேவையில்லாத சந்தேகங்களின் அடிப்படையில் சில பேர் மறுக்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள். ஆனால் குர்ஆனிலும் இதற்கான ஆதாரங்கள் உண்டு, ஹதீஸிலும் இதற்கான ஏகப்பட்ட ஆதாரங்கள் உண்டு. குர்ஆனில் இதற்கான ஒரு ஆதாரம் என்று பார்த்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே சொல்கிறான், அன்னாரு யுஅரதூன அலைஹா குதுவன் வ அஷியா வ யௌம தகூமு ஸாஅ அத்ஹிலு ஆல ஃபிர்அவுன அஷத்தல் அஸாப். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த அந்த அரசன் ஃபிர்அவுன் இருந்தானே, கொடுங்கோல் அரசன், தன்னையே நான் உங்களுடைய இறைவன் என்று சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அரசனாக இருந்தான். அவன் அவனுடைய பேச்சை கேட்டு நடந்த அவனுடைய மக்கள், அவர்களை குறித்து அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான், காலையிலும் மாலையிலும் அவர்கள் நெருப்பில் கொண்டு செல்லப்படுவார்கள், அவர்களுக்கு நெருப்பால் ஆன வேதனை கொடுக்கப்படும். காலை மாலை காலை மாலை இதே ரொட்டீன் போய் கொண்டிருக்கும். அடுத்த அல்லாஹ் சொல்கிறான், வயௌம தகூமு ஸாஅ, இன்னும் கியாம நாள் வரும் பொழுது அல்லாஹ் சொல்வான், அத்ஹிலு ஆல ஃபிர்அவுன அஷத்தல் அஸாப், ஃபிர்அவுனை இன்னும் கடுமையான வேதனையில் நுழைத்து விடுங்கள், அதாவது நரகத்திலே. இப்போது கேள்வி என்ன? மிக கடுமையான வேதனையாகிய நரகத்திலே நுழைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதற்கு முன்பாகவே காலை மாலை நெருப்பில் கொண்டு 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 செல்லப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அது என்ன வேதனை என்று சொன்னால் அதுதான் கபருடைய வேதனை. கபரிலும் அப்படிப்பட்ட ஒரு வேதனை இருக்கிறது.
அதே போல அன்பானவர்களே, இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், அநியாயக்காரர்களை அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றும் பொழுது மலக்குமார்கள் என்ன செய்வார்களாம், சொல்வார்களாம். அந்த அநியாயக்காரர்களுடைய உயிர்களை கைப்பற்றும் பொழுது சொல்வார்களாம், அல் யௌம துஜ்ஸௌன அஸாபல் ஹூன், நீங்கள் செய்த பாவங்களின் காரணமாக இன்றைய நாள் இன்றைய நாள் உங்களுக்கு இழிவான வேதனை வழங்கப்படும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த வசனத்திலே இன்றைய நாள் உங்களுக்கு வேதனை வழங்கப்படும் என்று சொல்வார்கள். உலக அழிவுக்கு பிறகுதான், விசாரணைக்கு பிறகுதான் நரக வேதனை, அதற்கு முன்பு வேதனை கிடையாது என்றால் மரணித்த அதே நாள் வேதனை வழங்கப்படுவதாக மலக்குமார்கள் சொல்கிறார்களே, அது என்ன வேதனை? அது கபருடைய வேதனை. ஹதீஸிலும் ஏகப்பட்ட ஆதாரங்கள் உண்டு. ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளை கடந்து சென்றார்கள். இரண்டு கபறுகளை கடந்து சென்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டு மண்ணறையிலும் வேதனை வழங்கப்படுகிறது. அதில் ஒருவர் புறம் பேசி திரிந்து கொண்டிருந்தார். புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, கோல் பேசுவது, மக்களுக்கு மத்தியில் சண்டை உருவாக்குவது என்கிற பாவத்தை செய்து கொண்டிருந்தார். இன்னொருவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது அந்த சிறுநீர் அவர் மீது படு படும், அதை அவர் பொருட்படுத்தவில்லை, கேர்லெஸ்ஸாக இருந்து விட்டார். ஆக இவர் இவர் இருவருக்கும் அசாப் வழங்கப்படுகிறது, வேதனை வழங்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இப்படி பல ஹதீசுகளும் உண்டு. ஆக கபருடைய வாழ்க்கை என்பது சத்தியம். நல்லடியார்களாக இருந்தால் அங்கு அவர்களுக்கு அருட்கொடைகள், சுகம் வழங்கப்படும். தீயவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வேதனையும் வழங்கப்படும். இத்தகைய மண்ணறை வாழ்க்கை என்பது அதை பர்சக் வாழ்க்கை என்றும் சொல்வார்கள். ஆக அத்தகைய கபர் வாழ்க்கை, அந்த பர்சக் வாழ்க்கை என்பது உண்மை, சத்தியம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னும் அறிவான விஷயத்தை குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஒருவருடைய மவுத் நேரம், மரண நேரம் வந்துவிட்டால் மலக்குல் மவுத், உயிர் எடுக்கக்கூடிய வானவர் இருப்பார். அவர் வந்து உயிரை எடுப்பார். நல்லவர்களாக இருந்தால் என்னாகும்? அந்த நல்லவர்களுடைய உயிர் எப்படி ஒரு பிசைஞ்ச மாவில் ஏதாவது முடி விழுந்திருந்தால் அந்த முடியை எடுத்தால் அது கஷ்டமாகவா வரும்? இல்லை, மாறாக லேசாக வந்துவிடும். அப்படி மிக இலகுவாக அந்த நல்ல உயிர் அந்த நல்ல உடம்பை விட்டு அந்த உயிர் இலகுவாக வந்துவிடும். மலக்கு மௌத் அந்த உயிரை அந்த உடலிலிருந்து வெளியே எடுத்ததும் வேறு சில மலக்குமார்கள் இருப்பார்கள் தயார் நிலையில். சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந் கொண்டு வரப்பட்ட ஒரு துணியை வைத்திருப்பார்கள். சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த நறுமணத்தை வைத்திருப்பார்கள். வைத்து தயார் நிலையில் இருப்பார்கள். அந்த நல்ல உயிரை, ரூஹ், அரபியில் ரூஹ் என்று சொல்வோம், அந்த நல்ல ரூஹை, அந்த ஆத்மாவை எடுத்ததும் அந்த மலக்குமார்கள் வேகமாக வந்து நல்ல ரூஹே வா என்று சொல்லி அந்த துணியில் எடுத்துக்கொண்டு நறுமணத்தை பூசி வானங்களை நோக்கி அப்படியே பறந்து செல்வார்கள்.
முதல் வானம், இரண்டாவது வானம், மூன்றாவது வானம் என்று எல்லா வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். ஏழு வானங்களை கடந்து மேலே போன பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், இந்த ரூஹுடைய இந்த ஆன்மாவுடைய பெயர் இல்லியீன் என்கிற நல்லடியார்களுடைய பெயர்கள் எழுதப்படும் ஒரு பதிவு புத்தகம், ரிஜிஸ்டர். அதில் இந்த நல்லடியாருடைய பெயரை எழுதிவிடுங்கள். பிறகு மீண்டும் இந்த உயிரை மண்ணறைக்கு, பூமிக்கு அழைத்துச் செல்லுங்கள், கபருக்கு சென்று விடுங்கள். மின்ஹா ஹலக்னாகும் வஃபீஹா நுஈதுக்கும் மின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான். மண்ணிலிருந்து தான் நாம் மனிதர்களை படைத்தோம், அதே மண்ணில் இப்போது அந்த மண்ணறையிலே திருப்பி அனுப்புவோம். அதே மண்ணிலிருந்து தான் மீண்டும் நாம் அந்த மனிதர்களை நாளை மறுமை நாளிலே உயிர் கொடுத்து மீண்டும் எழுப்புவோம். ஆக அந்த நல்ல ரூவை கொண்டு வந்து கபரிலே அனுப்பி விடுவார்கள். அதுவரை உயிர் இல்லாத அந்த உடலை வைத்து மக்கள் குளிப்பாட்டி அதுக்கு கஃன் கொடுத்து தொழுகை நடத்தி அடக்கம் செய்து விடுவார்களா இல்லையா? அடுத்து அந்த உடலில் மீண்டும் அந்த உயிர் வந்துவிடும். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் இப்போது நாம் இருக்கிறோம் அந்த விதத்தில் அல்ல, அது வேறு வாழ்க்கை. நல்ல ரூ அந்த கபருக்கு வந்த பிறகு இரண்டு வானவர்கள் வருவார்கள், முன்கர் மற்றும் நக்கீர் என்கிற இரண்டு வானவர்கள். அந்த இரண்டு வானவர்கள் அந்த நல்லவரிடம் கேள்வி கேட்பார்கள். மர் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? மா தீனுக, உன்னுடைய மார்க்கம் என்ன? மன் நபியுக, உன்னுடைய தூதர் யார்? நீ நம்பிக்கை கொண்ட அந்த தூதர் யார்? அவர் என்ன செய்வார்? ரப்பி அல்லாஹ், என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் அல்லாஹ் தான். தீனி அல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் தான். ஓ நபியி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தூதர், நான் நம்பிக்கை கொண்ட, நான் பின்பற்றிய அந்த தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று பதில் சொன்னதும் மலக்குமார்கள் நரகத்தின் காட்சியை காட்டுவார்கள். காண்பித்து சொல்வார்கள், நீங்கள் பதில் சொல்லாமல் இருந்திருந்தால் இதுதான் உங்களுடைய இருப்பிடமாக இருந்திருக்கும், ஆனால் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விட்டான். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் புறத்திலிருந்து அறிவிப்பு செய்யப்படும், இந்த நல்லடியாருக்காக சொர்க்கத்தின் வாசலை திறந்து சொர்க்கத்தின் படுக்கையை விரித்து சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து வரப்பட்ட ஆடைகள் அணிவித்து விடுங்கள். ஆக சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படும், சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த விரிப்பு விரிக்கப்படும் படுக்கை, சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஆடைகள் அணிவிக்கப்படுவார். பிறகு அவருடைய அந்த மண்ணறை வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ஐந்து அடி ஆறு அடி குழிதான். ஆனால் அல்லாஹ் அது என்ன செய்வான்? மறைவான விதத்திலே பார்வை எட்டும் தூரத்திற்கு சில அறிவிப்புகளை எழுவது மூலம் அகலமாக அல்லாஹ் அதை ஆக்கி விசாலமான ஒரு இடமாக ஆக்கி விடுவான். அடுத்து அழகான தோற்றத்திலே ஒரு வாலிபன் மாதிரி யாரோ வந்து நிற்பார்கள் அந்த மண்ணறையிலே.
தனிமையாக இருக்க வேண்டிய இந்த இடத்தில் நீங்கள் யார் என்று அவர் கேட்க, அது அழகான தோற்றத்தில் வந்த அந்த உருவம் சொல்லும், அன அமலுக ஸாலிஹ், நான் தான் உன்னுடைய நல்ல அறங்கள், சாலிஹான அறங்கள், நல்லறங்கள், உன்னுடைய அமல் நான் தான் என்று அது சொல்லும். ஆகவேதான் அன்பானவர்களே, கபரிலே எப்படிப்பட்ட பணக்காரர்களாக இருந்தாலும் அவருடைய செல்வம் கபரில் வந்து அவர்களை காப்பாற்ற முடியாது. எப்படிப்பட்ட பிரியமான ஒரு நபராக ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அவரை மிக நேசத்திற்குரியவராக பார்த்தாலும் அவ்வளவு நேசித்தாலும் உறவினர்கள் யாரும் கபரில் நானும் துணைக்கு வருகிறேன், வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்ல மாட்டார்கள், வர முடியாது. கபரில் நமக்கு துணையாக வருவது நம்முடைய நல்லறங்கள் தாம், நம்முடைய அமல் தாம். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே சொன்னார்கள், யத்பஉல் மையித ஸலாஸ், மூன்று விஷயங்கள் ஒரு இறந்தவரை பின்தொடர்ந்து செல்லும் அந்த மண்ணறை வரை. அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவருடைய உறவினர்களும் அவருடைய பொருளாதாரம், வண்டி, கார் எல்லாம் போகும் கபிரிஸ்தானுக்கு, அவருடைய அமலும். அடக்கம் செய்து முடித்த பிறகு இரண்டு விஷயங்கள் திரும்பிவிடும். ஒரே ஒரு விஷயம் தான் கபரில் உள்ளே போகும். உறவினர்களும் செல்வமும் போய்விடும், அமல் மாத்திரம்தான் உள்ளே போகும் என்று சொன்னார்கள். ஆக அந்த அமல் துணைக்கு வரும். அடுத்து அந்த கபர் வாழ்க்கை அவர்களுக்கு, நல்லடியார்களுக்கு பெரிய ஒரு வாழ்க்கையாக தெரியாது, சில மணி நேரங்கள் கழித்தது போல் தெரியும். அடுத்து அங்கு அவர்கள் எழுப்பப்படுவார்கள். இது நல்லடியார்கள். இதே அல்லாஹ்வை நிராகரித்த, இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கையில் சந்தேகம் கொண்ட அல்லது நயவஞ்சகர்களாக இருந்தால் அவர்களுடைய நிலை என்ன? மலக்குல் மவுத் அந்த கெட்ட ரூஹை எடுத்ததும் வேறு மலக்குமார்கள் இருப்பார்களே வானவர்கள், அவர்கள் வந்து ஹபீஸ், கெட்ட ரூஹை வா என்று சொல்லி அந்த கெட்ட ரூஹை எடுத்துக்கொண்டு வானத்தை நோக்கி பறந்து செல்வார்கள். ஆனால் ஏழு வானங்களை கடந்து அவ்வளவு உயர்வு அடைந்து மேலே செல்வது என்ன? முதல் வானத்தின் கதவே அடைக்கப்பட்டிருக்கும். கெட்ட உயிருக்கு அல்லாஹ் வானத்தின் கதவுகளை திறக்க மாட்டான். இதை சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனத்தை ஓதி காட்டினார்கள். ஆக முதல் வானத்தின் கதவுகளே திறக்கப்படாது அந்த கெட்ட ரூஹுக்காக. பிறகு அல்லாஹ் சொல்வான், இந்த கெட்ட உயிருடைய பெயரை சிஜ்ஜீன் என்கிற பதிவு புத்தகத்தில் எழுதிவிட்டு கபருக்கு அழைத்துச் செல்லுங்கள். கபருக்கு வரும். அங்கு முன்கர் நக்கீர் இரண்டு மலக்குமார்கள் மர் ரப்புக மா தீனுக மன் நபியுக கேள்விகள் கேட்பார்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, ஏன் உனக்கு தெரியவில்லை என்று நாலாவது ஒரு கேள்வி கேட்க அந்த கெட்ட ரூஹ் சொல்லும், நான் அறிந்து கொள்ளவில்லை, நான் குர்ஆனை புரிந்து படிக்கவே இல்லை, அல்லாஹ்வுடைய வேதத்தை மக்கள் எல்லோரும் எதை சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அதையே நானும் சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று அந்த உயிர் புலம்பும். அங்கு கை சேதப்பட்டு அங்கு இப்படி பேசி என்ன பிரயோஜனம்? பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், இந்த அடியானுக்காக நரகத்தின் வாசலை திறந்துவிட்டு நெருப்பால் ஆன ஆடையை அணிவித்து நெருப்பால் ஆன விரிப்பை விரித்து விடுங்கள். அப்படியே செய்யப்படும். அங்கிருந்து வேதனை ஆரம்பமாகிவிடும். நெருப்பாலான வேதனை வழங்கப்படும். சில ஹதீசுகளிலே நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள், மலக்குமார்கள் இரண்டு காதுகளுக்கு மத்தியிலே இந்த பிடரியில் சுத்தியால் அடிப்பார்கள் பலமாக. இப்படி பலவிதமான வேதனைகள் அந்த மண்ணறையில் கூட வழங்கப்படும் நரக வேதனைக்கு முன்பாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பிறகு அந்த கெட்டவர்களுடைய தீயவர்களுடைய அந்த கபர் மிக இறுக்கமான இடமாக ஆக்கப்படும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், எந்த அளவிற்கு அது இறுக்கமான இடமாக மாற்றப்படும் என்றால், இந்த விழா எலும்புகள் ஒன்றுக்குள் ஒன்றாக ஆகும் வரை இறுக்கமான ஒரு இடமாக அந்த கபர் ஆக்கப்படும். வெளி மக்களுக்கு அந்த தீயவருடைய கபர் ஐந்து குடி ஆறு ஐந்து அடி அல்லது ஆறு அடி அகலம் கொண்ட ஒரு குழியாக தெரியலாம். ஆனால் அல்லாஹ் அந்த நபருக்காக அந்த இடத்தை இறுக்கமான இடமாக ஆக்கி விடுவான். அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு அந்த கபருடைய அந்த பர்சகுடைய வாழ்க்கை ஒரு நீண்ட வாழ்க்கையாக தெரியும். நல்லவர்களுக்கு சில நொடிகளில் கடந்து போவது போல் தெரியும். ஆனால் அவர்களுக்கு மிக கஷ்டமான ஒரு காலமாக அது இருக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அன்பானவர்களே, குர்ஆன் ஹதீஸில் வந்துள்ள இந்த விஷயங்களை எல்லாம் படித்து கண்ணால் பார்த்து நம்பிக்கை கொள்வது போல் அதை நம்பிக்கை கொண்டு இந்த உலக வாழ்க்கையின் ஆசாபாசங்களுக்கு பின்னால், இந்த உலக வாழ்க்கையின் வெளிப்படையான அலங்காரத்தில் மயங்கி போகாமல் மறுமை சிந்தனையோடு மறுமை வாழ்க்கைக்காக நாம் ஒவ்வொரு நாள் முயற்சி செய்ய வேண்டும். எந்த நாள் மறுமை வாழ்க்கைக்காக நாம் எதையும் சம்பாதிக்கவில்லையோ அது நம்முடைய வாழ்க்கை மிக மோசமான நாள். எந்த நாள் மறுமை வாழ்க்கை நமக்கு பெரிய கை சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை நாம் செய்து விடுகிறோமோ அது நம்முடைய வாழ்க்கை மிக மோசமான நாள் என்பதாக வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளை நாம் மறுமை வாழ்க்கை ரீதியாக சிறந்த நாளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நாட்கள் காலம் எல்லாமே ஒரே மாதிரி தான் நல்லா படைத்த காலம் என்பது நம்முடைய முயற்சி, நம்முடைய செயல்பாடுகள் தான் அதை நல்ல நாளாகவோ அல்லது கெட்ட நாளாகவோ ஆக்குகிறது. ஆக ஒவ்வொரு நாள் மறுமைக்காக வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.